எங்க பாண்டியம் எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எப்பயும் போல் இந்த week Mr and Mrs Chinna Thirai shoot.
வணக்கம், வந்து விட்டோம்.
Yes, இந்த வீக் வந்து மாமா அதே மீசை, பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான look.
Yes, of course.
So இன்னைக்கு வந்து மாமா ஒரு டைலாக் மாற்றி சொல்லுவார். என்ன டைலாக்கு? எங்களுக்கு வந்து எப்பயுமே செல்டன் அண்ணா தான் இருப்பார். சொல்லுங்க.
அதாவது எப்பவுமே எங்களோட தளபதி செல்டன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சின்ன சேஞ்சு. அவன் வந்து ஊருக்கு போயிட்டான், அதனால எங்கள் ஊர்லேருந்தே ஒருத்தரை இறக்கிட்டோம். ஸோ அஜய் the great, நிறையா மாடல்ஸுக்கு ஒன்லி செலிபிரிட்டிஸ்க்கு மட்டும் தான் பண்ணுவேன்னு அடம் பிடிக்கக்கூடிய அஜய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் எங்களுக்கும் பண்ணி விட்றா அப்படின்னு சொல்லி கெஞ்சினோம்.
S,
அதனால இன்னைக்கு வந்திருக்கிறார்.
எனக்கு என்னமோ ஒரு ஏதோ ஒரு ஹல்தி முடிச்சுட்டு வந்திருக்காரு, இல்லை ஹல்திக்கு போக போறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பல்லே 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 பல்லே.
எஸ், இன்னைக்கு வந்து ஷூட்டிங்க்கு அம்மாச்சியும் வந்திருக்காங்க.
ஆமாம்
ஸோ அம்மாச்சி நேற்று தான் ஊரில் வந்தாங்களா, ஸோ அதனால இன்னைக்கு ஷூட்டிங்க்கு அம்மாச்சி வந்திருக்காங்க. அண்ட் இது வந்து அஜய் அண்ணா கூட வந்தவங்க. இதுதான் இன்னைக்கோட அவுட்ஃபிட். இது நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமாம். ஸோ இன்னைக்கு வந்து ரெட் டீம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ்.
ஆமாம், இன்னைக்கு வந்து மாமா காஸ்டியூம் வேறு லெவலில் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த லுக். நான் அவர் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆமாம், டன்.
நான் தான் கரெக்டாக
ஓகேண்ணா, ஓகேண்ணா,
அஸ்வினே கூப்பிட்டுருக்கேன். எனக்கு வயசாகிட்ட, ரொம்ப வயசாகிட்ட மாதிரி ஃபீல்.
ஓகே. அஸ்வின் அந்த டிஷ்யூ மட்டும் கொடுங்க.
சொல்லுங்க.
என்னங்க இது? ஒரு ஆர்டிஸ்ட் ஏதோ உங்களை பாவமா தங்க வச்சா 4 மேக்கப் ஆர்டிஸ்ட் கூட்டு வந்து இதெல்லாம் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டா எப்படி உட்காருது நாங்க?
இல்லை இல்லை மாமா, அவரு நம்மள பாவமா தங்க வச்சிருக்காரு, நம்ம தான் அவரை பாவமா தங்க வச்சிருக்கோம். வைஷாலி அக்கா ரூமுக்கு போறேன்னாங்க. அப்புறம் எந்த ரூம்ல பொம்பளை மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்கோம் போறேன்னு சொன்னீங்க.
அது வந்து பர்சனலா 5 நிமிஷம் போயிட்டு வந்துருவோமா? பட் நான் கேட்கறது வந்து
சரி, இன்னொருத்தவங்க ஒரு ரூம் ஃப்ரீயா இருக்கான், போறீங்களா அந்த ரூமுக்கு?
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு யார் கூட ரூம் கொடுத்தாங்க?
ஃபர்ஸ்ட் எனக்கா? நம்மளுக்கு யார் மாமா?
உங்களுக்கு வந்து அந்த ரூம் ஓகேவா?
நமக்கு தாமரை அக்காவோட கொடுத்தாங்க
அவங்களுக்கு வந்து இதான் என் ரூம்.
நான் தான் கேட்டேன், நான் சொல்ல எனக்கு வேணும் நான் கேட்டேன்.
நீங்க கேட்டு எங்க ரூமுக்கு தான் வந்திருக்கீங்க.
சரி சரி மாமா, நோட் this point மாமா.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஏதோ கொஞ்சம் உட்கார இடம் கொடுத்தோம், உட்கார்ந்தாங்க. இப்ப ஃபுல்லா கட்டில் ஃபுல்லா ஆக்கிரமிச்சாச்சு. இருக்க 3 சேர் ஆக்கிரமிச்சாச்சு. என் பொண்டாட்டி உட்கார இடம் இல்லாம அவங்க நின்னு
தரையில உட்காரு மேன்.
ரொம்ப டூ மச்ங்க.
ஏன்னா வேற காட்டுறீங்க?
தம்பி வேற ஒரு 4 சூட்கேஸ் வேற இல்ல.
60,000 சுட்கேஸு.
ஏதோ
எனக்கு ஆல்மோஸ்ட் மேக்கப் முடிஞ்சு. இப்போ நம்ம ஆளுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. மாமா
பளிங்கு தரைகளை மட்டும் பார்த்த இந்த கைகள் முதல் முறையாக கரிசல் காட்டுக்கு கருவேல மரத்துக்குள் கைவிட்டு இருக்கியா?
சீ சீ, அப்படிலாம் இல்ல,
அதாவது
மாமா தூங்கக்கூடாது,
நல்லா தான் இருக்கு.
ஒன்லி லேடிஸ்க்கு மட்டும் பண்ணக்கூடிய அஜய் வந்து
ஐயோ ப்ரோ,
நல்லா இருக்குது, தூக்கமாக வருது.
தூங்கக்கூடாது, ஷூட் இருக்கு.
இல்லை பொங்கல் சாப்பிட்டதுக்கு எதுக்கும்
ஆமா, தூங்க போறான்.
அடடா.
முடிஞ்சுச்சு. இதை பார்த்தோமே எல்லா ஹீரோயின்ஸும் எனக்கு அஜய் தான் வேணும் அப்படின்னு.
ஆஹா
ஏற்கனவே அப்படிதான் சொல்றேன்.
சரிங்க, நான் கொஞ்ச நேரம் வெளியே போய் நிக்கலாம்.
ஆல்ரெடி அதானே.
தூங்கிடுவான்.
ஏதோ வர்ற 1-2 மேக்கப் இவங்கெல்லாம் எப்படி இல்லாம ஆக்கிடுவாங்க போல.
ஆமா. என்ன அஜய் உன்னை பத்தி நீ தெரியாம இருக்க? சிவகங்கை மாவட்ட சீமையிலே. ஆ அடடடா, காதுக்கு ஒரு மேக்கப் பண்றான் பாருங்க, Ultimate makeup.
ஆமா.
இது எதுக்குன்னா நம்ம என்னதான் மேக்கப் போட்டாலும் அது கண்ணுக்கு ஒரு மாதிரி கிருன்னு இருக்கும், கிங்குன்னு இருக்கும். முத நாள் சாப்பிட்ட, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட எனர்ஜி ட்ரிங்கோட எஃபெக்ட்லாம் தெரியும். ஸோ அதெல்லாம் தெரியக்கூடாதுன்றக்கா ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குறக்கா அவர் வந்து
இங்க
வேணாம்.
அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா தான் இந்தியன் தாத்தா.
வேண்டாமா? இல்ல
நம்ம நீங்க வாரத்துல போய் ஒரு
ஸோ அதனால் அந்த பாயிண்ட்ல எங்கே இருக்குன்னு
தானா
குட்டி குட்டி முடி
தெரியும்.
வந்துருமா?
வளரும்.
சரி.
அந்த பாயிண்ட்டை டச் பண்ணி ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குறாப்புல. ஆகா அடடா.
சும்மாவே எல்லாருக்கும் பண்ணுவோம்.
ஆமாம்.
நீ பண்ற ஆள் வேற ஸ்பெஷல்.
ஆ
சும்மாவா விட்டுருவோமா?
சலூன் கடை ரமேஷ் அண்ணே, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க.
அடுத்த வாட்டி வாப்பா 2 இன்ச்சு தாடி சேர்த்து வெட்டி விடுறேன் நானு.
இது என்னன்னா அஜய் மேக்கப் பண்றேன்னு சொன்னவே பாப்பா ஃபோன் அடிச்சுலாம் மிரட்டுறாங்க.
ஏன் மாமா?
ஏய் நம்ம ஊருக்காரன், ஏய் நம்ம ஆளு பார்த்துக்க அப்படின்றாங்க.
ஓஹோ அப்படியா? சரி சரி.
ஆமாம், மதுரை தென் மாவட்டங்கள்லேருந்து ஃபோன்லாம் பறக்குது. இதில் காஸ்டியூம் டிசைன் சத்யா ப்ரோ வேற சிபாரிசு. யாரு அஜயா? ஏ நம்ம ஊர் பையன்பா, ஏ வேற லெவல்யா அப்படின்றாங்க. அதனால இங்கே பாரு அஜய், இன்னைக்கு உண்மையாகவே வேற லெவலில் இருக்கணும்
என்ன கண்டிப்பா இருக்கும்.
இருக்கும். ஆ இன்னும் ஒரு தூங்கி இருந்துச்சு ஒரு ஃபீல் இருக்கு.
எவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணி பண்ணி மேலே தண்ணி ஊத்துறப்ப எங்களுக்கு தான் மனசு.
என்ன ஒரு ஃப்ரெஷ்னஸ். Meet mister Ashwin.
அவரோட மனக்குமுறலை எங்கிட்ட கொட்டிக்கிட்டு இருக்காரு மாமா. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு நான் க்ரூம் பண்றோம், பேக் ஹோம் பண்றோம், ஸ்ப்ரே அடிக்கிறோம், காஸ்ட்லியான 5000 ஸ்ப்ரே எல்லாம் அடிக்கிறோம்.
ஆமா,
ஆனா உங்களுக்கு ஒரு சோப்பு வாட்டர் கலந்து ஊத்தும் போது அந்த மன வலி இருக்கு. அது ஒரு பெரிய பெரிய.
பாத்ரூம் ரவுண்ட் வேற.
இன்னைக்கெல்லாம் சாணியை கரைச்சி தான் ஊற்ற போகிறாங்க.
ஆல்டி முட்டாடி
இன்னைக்கு சாணியை கரைச்சி ஆல்ரெடி முட்டையில் அடி வாங்கியாச்சு. இந்த வாட்டி சாணியை கரைச்சி ஊற்ற போகிறாங்க.
நான் வந்து ஹஸ்பண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா அவங்களுக்கு தான் மேக்கப் கொஞ்சம் கம்மி, டக்குன்னு முடிச்சிடலாம். எங்களுக்கெல்லாம் ரொம்ப டைம் ஆகும்.
ஓ
திருப்பி பட்டி டிங்கரிங் பேட்ச் ஒர்க் பார்க்கறது ரொம்ப கஷ்டம்
அஸ்வின், மீட் மிஸ்டர் அஸ்வின். அர்ஜுன் தாஸ்லாம் டூப் போடுறவர் அவர் தான். ஸோ அதனால் நீங்கள் மீட் பண்ணிக்கோங்க.
அர்ஜுன் தாஸோட ஃபேன்ஸ்லாம் இப்போ என்ன கொல்ல போறாங்க.
ஏன்னா வாய்ஸ் அவர் வாய்ஸ் வாய்ஸ் ஒரே மாதிரி இருக்கும்.
சார். அப்பப்போ நீங்கள் டைரக்டர் காமிச்சிடுறீங்க சார்.
பேசுங்க அஸ்வின்.
ஹலோ,
ஹலோ, எப்படி அர்ஜுன்?
எந்த ஊரு?
சென்னை தான்.
போன்ல பேச சொல்லுங்க, வீடியோல பேச சொல்லுங்க.
Part time hair stylist, full time IT.
Full time ID.
ID.
Idea?
ஆமா, என் மேனேஜர்லாம் பார்த்தா கதை.
Nice nice. அப்படி அப்ப வந்து மூஞ்சில அந்த வட்டம் வட்டி பிளர் பண்ணிடுறோம் நாங்க.
அவன் எப்படி வேலை வாங்கினான்னு கேளுங்க.
ஆமா, அந்த
பின்ன எப்படி வேலை?
ஹேர் ஸ்டைல் பண்ணி தான் வேலை வாங்கினான்.
அந்த
அப்படியா?
இந்த குற்றம் நடந்தது என்னால மூஞ்சியை மறைக்காம மறைச்சு விட்டுருவோம்.
மறைச்சிடுறோம்.
சொல்வதெல்லாம்
சிச்சி அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும்.
சொல்வதெல்லாம்
தெரியுமா? இப்போ IT job வந்து அவ்வளோ லீவ் கொடுக்க மாட்டாங்களே.
தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் போதே.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்போ ஈஸி தானே உங்களுக்கு.
என்னோட மேனேஜர்
லாகின் பண்ணிட்டு அட்டனா கால் போட்டு காஃபி குடிக்கிறது, ஜூஸ் குடிக்கிறது, நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்கறது.
லேப்டாப்போட தான் வந்திருக்கோம் செட்டுக்கு.
வெரி குட், ஜாலி தான்.
சார், இந்த கண்ணு கீழே கருவளையம் இருக்க மாதிரி நினச்சேன், ஏதோ பெரிய ஆளுன்னு. அதான் இந்த IT company ஊழியர்னு. அலெக்ஸ் அப்படியே என்ன பண்ணுறேன்னா இப்படி ஜூம் வந்து இப்படி கட் பண்ணிடு. ஏன்னா அப்புறம் நம்ம திரும்ப எடுக்கும் போது தான் நம்ம மேக்கப் எப்படி இருக்குன்றது அவங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். ஓகே, தொப்பையை காட்டினா தான் கேர்ள் ஃபேன்ஸ் குறையுன்றதுக்காக ஏன் பண்ணுறியான்.
அப்ப நீ இப்பெல்லாம் கேர்ள்ஸ் சிக்ஸ் பேக்ஸ் விரும்புறது இல்லை, தெரியும்ல உங்களுக்கு?
உண்மை அஸ்வின், அப்புறம் நீ சிக்ஸ் பேக் வச்சிருக்கிற?
ஆமா, நான் சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்கேன்.
அப்ப கவலை இல்லை மாமா உங்களுக்கு.
ஆகா, எனக்கு கவலையே இல்லைப்பா. இந்த இடையில ஒரு சில நடிகர்கள் உருவாகிதான் மாறிடும். இடையில இப்ப அஜித் சாரு.
இப்போ நீங்க வருவீங்கல்ல, அடுத்து நீங்க ட்ரெண்ட் மார்க் ஆயிடுவீங்க.
யோ யோ
சத்யானா என்ன பண்ணீங்க?
எங்க கார்ல இருக்கா?
சத்யானா
எதுப்பா?
என்ன பண்ணீங்க? பண்ணுங்க.
ஒன்றும் பண்ணலங்க.
மேட்டிஃபைங் ரோல் ஆன்ல மேட் லிக்விட் மேட் வேண்டாம், உறிஞ்சிரும் எனக்கு.
ட்ரெஸ் நல்லா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி விட்டேன். கரெக்டாக இருக்கு ட்ரெஸ், கரெக்டாக இருக்கு.
I want roll on matte.
எந்த ஒரு என்ன சொல்றது, எந்த ஒரு ஈகோ இல்லாம ஒரு லவ்வபுளான ஒரு டார்லிங், எங்க டார்லிங் சத்யா டார்லிங்.
சுகர்ல இருக்கா அஜய்?
அதாவது சித்ரா
சுகர் இல்லையே, மேட் இருக்கு.
I have sugar.
அக்கா காஸ்டியூம் பண்ணாலும்,
நான் ஒரு
ஆ ஓகே.
யார் காஸ்டியூம் பண்ணாலும் அதுல
என்னோட ஹேண்ட்பேக் எடுங்களேன்.
இதுவா?
வந்து இது இது பண்ணுங்கயா, எல்லாம் நல்லா இருக்குங்கய்யா, சூப்பரா இருக்குங்கயான்னு சொல்லி வர்ணிக்கக்கூடிய ஒரு நபர்.
கொடுங்க. அதான்.
அதான் அந்த ஈடுபாடு.
ஆமாம், எப்படி நீங்கள் டாலர் மட்டும் டிஃப்ரெண்ட்
அந்த
அப்பா ஐயா, அவர் எதுவும் பண்ண மாட்டார்.
டிஃப்ரெண்டாக போகிறீங்க? யார்
அப்பா அவர் எதுவும் பண்ண மாட்டார். அடுத்து யாராவது பண்ணா வந்து இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போவாரு.
This one
அவர் கலாய்க்கிறாங்க, கலாய்ச்சிட்டாரு.
அவர் வந்து
நீங்க போட்டுறீங்களா?
அவர் only super star, CM, next
நீங்களே போடுங்க.
ஓ
அவ்வளோதான்.
CM, future CM அவர் மட்டும் தான் பண்ணுவார்.
ஐயையோ, செஞ்சு விட்டாரு.
அப்படியா?
வெளில இருந்திருக்கலாம். சரி, என்ன நீங்கள் டாலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக போகிறீங்களா? எங்கே பிடிக்கிறீங்க?
நல்லா இருக்கா? ஒரு 11 பேர் கூட
ஒவ்வொரு தடவை டாலரும் தனியாக மெனக்கட்டுறீங்க டாலருக்கு.
அதான் கேட்டேன்.
டாலருக்கு. ஆமாங்க.
ஏ எனக்கு 1 வீக் இந்த மாதிரி வேஸ்ட் ஷர்ட் வாங்கி கொடுங்க.
யார் ஸ்பான்சர்?
அதே மாதிரி.
ஒன் வீக்கா? ஒரு வாரத்துக்கு ஆல்ரெடி அட்வான்ஸ் புக்கிங் இந்திரஜா லெஃப்ட்ல
ஆமா ஒரு ஆமா.
ஆமா,
உட்காந்துருக்காங்க.
அப்படியா?
நான் கப்பல வரலாம் அப்படி போட்டா அவுத்து மடிச்சு கட்டிட்டு
ஒரே ஒரு நிமிஷம் ஜெஃப், ஒரே ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
எல்லாரும் படம் கண்டுபிடிச்சிருவாங்க. எவ்வளோ திருச்சிருந்தா
அதான் கேட்டுங்க, பால்கனி ரவுண்ட் என்னைக்குன்னு சொல்லுங்க.
அந்த கண்ணாடி ஓகே தானே?
பண்ணலாம்.
ஓகே இல்லை, இங்கே பண்ணுவா.
ஆ ஓகே, லைட்டா ஹைட் பண்ணு, லைட்டா. ஆ அவ்வளோ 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 அவ்வளோ.
வரே வா வரே வா
போடுற மாதிரி எனக்கு ஒரு Video வேணும்னு.
Done done done, cool.
ஓகே, நீ போட்டு நான் கடைசியாக.
எப்படி எடுக்கணும்?
அன்பு மலர்களே.
இந்த ரூம்ல என்னென்ன நடக்குது அட்ராசிட்டி. ஓகே.
இந்த வாட்டி சத்யா காஸ்டியூம் நல்லா இருக்கு.
அவரு எப்பவுமே நல்லா
அவர் அந்த சத்யா சொல்றாரு,
சார் சத்யா, ஆமா நம்ம சத்யா, சத்யதேவ்,
அந்த சத்யா சொல்றாரு.
அப்படியா?
சத்யதேவ், தேவ் தேவ் சத்யதேவ், தேவ் தேவ் தேவ்.
பாவிங்களா? என்ன என்ன colour?
Green green Parrot green.
Green. Oh super super super.
எப்படி கிரியேட் பண்றாங்கன்னு தெரியலையே.
எப்போ அஜய் எத்தனை நாள் ஷூட் அஜய் பிரதர் உங்களுக்கு?
நமக்கு அஜய் எப்பயுமே தான்.
ரெகுலர் அந்த சீசன், இந்த சீசன் mr and Mrs.
இல்ல, இப்ப இந்த வீக் அஜய் பண்ணட்டும், அடுத்த வீக் ஒரு இன்னொரு நல்ல ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க திரும்ப திரும்ப எல்லாருக்கும் மிக்ஸ் மேட்சா பண்ணுவோம்.
எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறீங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறீங்க. நல்ல விஷயம், நல்ல விஷயம். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க சார்.
ஐயா ஐயா, இதெல்லாம் வந்து நாங்க இப்படி கேட்கலாம்.
ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நானும் மேடம் ஒரு வாய்ப்பு.
அண்ணே, நான் பல மாசமா உங்ககிட்ட வாய்ப்பு கேட்டுட்டு இருக்கேன். நீங்க தான் பிஸியா இருக்கேன்னு தள்ளி போட்டுட்டு இருக்கீங்க.
நானும் கேட்டுட்டு இருக்கேன், கூப்பிட மாட்டேன்.
எப்படி?
லால் சலாம்.
எனக்கு ஒரு டவுட், ஏன் எல்லா எபிசோடும் ஒயிட், உங்களுக்கு ஒயிட்னா ரொம்ப பிடிக்குமா?
ஏன்
இல்ல ராசிக்கல்ல வந்து ஒயிட் இருக்க மாதிரி பேண்ட்ல ஒயிட் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்களா?
ஃபேவரட் கலர் நம்ம மனசு மாதிரியே ஒரு பேண்ட் போடலாமே.
அவருக்கு ஒண்ணு ஒயிட் பிடிக்கும், இல்ல ஒயிட் பிடிக்கும்.
நீங்க அவுட்லைன் கொடுத்துட்டு உள்ள அதை வச்சு
இல்ல இல்ல, கேட்கல. ஆமா, ஒன் ஒரு ரெண்டு பாருமா.
ஆக்சுவலா கார்த்திக் ப்ரோக்கு ஒண்ணு ஒயிட் பிடிக்கும், இல்லைன்னா அவங்க ஒய்ஃபை பிடிக்கும். அந்த அளவுக்கு.
எவ்வளவு
நானே நான் இதுக்காக எக்ஸ்ட்ரா 2 மார்க்ஸ், இதுக்காக எக்ஸ்ட்ரா 2 மார்க்ஸ் சொன்னேன்.
நேத்து சாப்பிட்டது நீங்க தான் பே பண்ணீங்களோ?
ஆமா.
ஐயா, அதை இப்படி கூட சொல்லலாம். ஒண்ணு அவருக்கு ஒயிட்டா இருந்தா பிடிக்கும், இல்ல கொஞ்சம் வெயிட்டா இருந்தா பிடிக்கும்.
ஐயா, 130 ரூபா டைமண்ட் மிஸ் ஆயிரும்.
ஹலோ, சொல்லுமா. ஆ, ஓகேம்மா, ஓகேம்மா, நான் ரெடி ஆயிட்டு.
நட்பு நம்பலாம்.
எல்லாரும் ரெடியா இருப்ப லைட் இருந்துச்சு, நீங்க ரெடியா.
ஐயா, நீங்க ரெடியா மாதிரியா சொன்னோமா? எங்க வீட்டுக்கார் ரெடியா நவுருங்க, கண்ணாடியை மறைச்சுக்கிட்டு நல்லா நிக்கிற ஆளு. போங்க அங்கிட்டு.
ஆனா சத்யதேவ் ப்ரோ, நீங்க நம்ம ரெண்டு பேரும் ஜாலி. நல்லா வலுவலு போட்டுருக்காப்புல.
வலு வலுன்னு போட்டுக்கார. ஏய் ஆமா.
ஏன் உங்க வயிறு மட்டும் இப்படி இருக்கு? ஏதோ பிரெக்னண்டா இருக்கீங்களா?
இதான் நான் கேட்டேன்.
ஆ? தொப்பங்க. தொப்ப மாதிரியே டைட்டா இருக்கு.
இவர் தொப்பை டிஃபரெண்டா இருக்குல்ல?
நல்லா இந்த சைனீஸ்ல இருப்பாங்களா மாமா, ஆளு கூட்டட்டின்னு இருப்பாங்க, ஹொய், அப்படி அந்த மாதிரி இருக்காரு.
தொப்பை. ஆனா ஒர்க் அவுட் அப்பப்போ
ஏய், நாஜல் அந்த டான்ஸ் பண்ணுங்க வாங்க.
ஆமா.
I am a disco dance பண்ணுங்க.
ஓகே.
இப்ப பாரு, பாரு, பாரு. வயிறு மட்டும் தனியா
இழுத்திக்க போகுது. வீடியோ அரண்மனையில எடுக்கணும்.
ஆடுறா.
சரி.
1 2 3 ஸ்டார்ட்.
வா சத்யா.
தேவா.
ஏய், நானா?
ஆடு. I am a disco dancer. I am a disco dancer. இப்ப இப்படி ஆடு.
I am a disco dancer. டா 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 டா. இது ஒரு ஸ்டெப்னு நான் சொல்லி இதுக்கு ஒரு சிரிப்பு வேற.
நாஜல், உனக்கு இதுக்கு மேல டான்ஸ் ஆடுங்க. எங்க ஆடு? மைக்கேல் ஜாக்சன் ஆடு.
என்னமோ ஒட்டி இருக்கு.
பரவாயில்ல.
ஃபவுண்டேஷன்.
ஏய், அது ஒண்ணும் இல்ல அவரோட.
அஸ்வின், கர்வே வேணாம், நீ ஃபுல்லா மேலே பண்ணு.
இங்க பாருங்க, முக்கியமா வந்து chain பாருங்க, இத பாருங்க.
Already curly hair, curl
இன்னைக்கு வந்து டாலர் சிம்பிள் போட்டிருக்காரு.
இது ஐஎன்ஆர் ருபீஸ் டாலர் சிம்பிள்ன்றது.
எஸ் போட்டிருக்கோம் டாலர்.
போடு போட்டா டாலர்.
படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு ஜிகே கொஸ்டின்லாம் வருதா ரவுண்ட்ல? இல்ல, இன்னைக்கு ரவுண்ட்ல ஜிகே கொஸ்டின்லாம் வருதா?
எதுக்கு பாத்ரூம்க்கு எதுக்கு ஜிகே?
வரும்.
பாத்ரூம் வந்தா போதும் பாத்ரூம்ல. எதுக்கு ஜிகே?
பாத்ரூம்ல தானே வாழ்க்கையோட முக்கியமான டிசிஷன்லாம் யோசிச்சு.
ஆமா, கரெக்ட்டா.
அதனால ஜிகே இருக்கு.
நீ எல்லாம் பாத்ரூம்ல போய் தான் யோசிப்பியா வாழ்க்கையோட முக்கியமான டிசிஷன்?
நான் அப்படிதான் யோசிப்பேன். நான் தேவ லவ் பண்றதுக்கு முன்னாடி பாத்ரூம்ல தான் போய் எஸ் நோவே போட்டு பார்த்தேன்.
நாங்கெல்லாம் வாழ்க்கை எப்படி தொடங்கணும்னு வேணா பாத்ரூம்ல போய் பார்ப்போம்.
உண்மை, அதை பத்தி
ஓகே, அது பேரு
நான் இன்டர்நேஷனல் லெவல்ல கொஞ்சம் ரிசர்ச்லாம்
இது நம்ம ருபீஸ் சிம்பிளோ?
ஆமா.
ஓகே, அதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், சிம்பிள் தப்பா சொல்றேன்.
சத்தேவிங்கல்ல.
அந்த தேவை தேடிட்டு இருக்காங்க எல்லாரும். சரி, ஓகே, எல்லாரும் ரெடி ஆகுங்க.
ஓகே மக்களே, இன்னைக்கு மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்திரைக்கு வந்து நாங்க இப்படிதான் போக போறோம். இன்னைக்கு வைஷாலிக்கு வந்து கிரீன் கலர், நாங்க வந்து sky blue, Indraja பாப்பாக்கு வந்து ரெட்.
green colour, Hi, good morning.
Hi சேச்சி, இந்த ஜீன்ஸ் படத்துல வர இன்னொரு ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கீங்களே.
எப்படி இவ்வளவு அழகா இருக்கீங்க?
விட்டு போறோம்.
மாஸ்டர் அவர் வேற லெவல்ல இருக்காரு.
நான் சொல்லணும், அதுக்காக தான் அவன் கேக்குறான்.
நிக்கிறாரு.
என்ன இந்த ட்ரெஸ் ஜோக்கர் மாதிரி இருக்கு.
அதான்.
கரெக்டா பாத்ரூம்க்கெல்லாம்
அங்க பாரு, இன்னொருத்தர் பாரு, பச்சை கிளி.
போட்டு வந்து
கீ, கீ.
பிளான் பண்ணேன், டபுள் மாதிரி கட்டிட்டு.
சந்திரன்.
என்ன நீ ஜன்னல் கட்டிருக்கீங்க கைய சட்டையில?
யாரா வேணா இழுத்துக்கலாம்.
ஆக்சுவலா என்னன்னா அமீன் ப்ரோ, சரி சரி மேம், அமீன் இல்ல இல்ல
ஹைட் பண்ணிடுங்க ப்ரோ.
மைக்கேல்
இல்ல வைஷாலி, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் கேளுங்க.
ஸ்ட்ரைட் பண்ணுவோம்.
அமீன் ப்ரோ எப்படி பார்த்தாரு? உள்ள வரலான்னு. ஆளாளுக்கு போன கையில வச்சிட்டு இருந்தாலும் பயந்து ஓடிட்டாங்க. இல்ல. Hi master.
Morning, good morning.
Wow, nice costume master.
Master costume பாரு.
ஆ ஓகே,
தெரியும், தெரியும், தெரிஞ்சிச்சு.
ஹலோ.
ஏய், நல்லா இருக்கு மாஸ்டர் காஸ்டியூம்.
Thank you.
சூப்பரா இருக்கு மாஸ்டர்.
Thank you.
ஆமா, அப்படியா பண்ண போறீங்க?
மேம், என்ன இது? எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுத்தா அவங்களுக்கு அவ்வளவு கிராண்டா ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
ஓ, நீ தானே நைட் ட்ரெஸ் கேட்டீங்க.
யாரும் சொல்லுங்க.
இருங்க, நான் அப்படியே
இங்க பாரு, இங்கிருந்து அவங்க, அங்கிருந்து நான். அது மாதிரி வேணுமா சொல்லுங்க பண்ணுவாங்க அவங்க. அது கொஞ்சம் லேட் ஆகும் புரியறதுக்கு. இங்கிருந்து அவங்க, அங்கிருந்து நான். லேட்டா சொல்றேன். கலங்க, கலங்குங்க.
எங்கிட்ட இல்லையே. ஏய் இந்திரஜா, வெட் வைப்ஸ் இருக்கா?
வெட் வைப்ஸ் இல்லையே.
அஜய்.
மேம், எனக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
நெக்ஸ்ட் பண்ணலாம் ப்ரோ.
கூட மாத்திக்கலாம்.
அக்கா, வெட் வைப்ஸ்
இப்போ மாத்திக்கலாம்.
அங்க இருந்து ஆர்டர் பண்ணி.
ஆனா இது செட் ஆகாது, ஓகேவா?
நீங்க பாருங்க, சைட் பாருங்க, லிங்க் பண்ணாம சைட் பாருங்க, நல்ல கார்னர் கீழே.
ஆ, செட் ஆயிடுச்சு. வந்துச்சு வந்துச்சு.
கீழே பாருங்க. ஓகே.
ஈஸியா வச்சிட்டீங்களே.
ஆ.
நைஸ்.
கண்ணை திறந்து வச்சுட்டா போதும்.
ஆமா, அப்படி பண்ணாதீங்க.
இல்ல, கண்ணீர்
இங்க பாருங்க, அது
ஸ்டுடியோவில் தச்சுறது, டெய்லர் ஷாப்பில் தச்சுறது, கடைசியாக வந்து இங்கே வந்து ஒரு தையல். எவ்வளோ டெடிகேட்டிவ் பாருங்க. லாஸ்ட் மினிட்ல ஒரு சின்ன கரெக்ஷன் தான் பண்ணி கொடுக்குறாங்க.
லிங்க் 100 கொடுத்துட்டு பிளாக் மாதிரி.
That is Chitra அக்கா. என்ன மாமா?
சும்மா
ஐயோ.
ஷோ, அப்புறம் சித்ராக்கா நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன், அது ஒரு விஷயம்.
இவர் சாக் ஆயிட்டாப்ல. ஐயோ, ஏன்னா ரொம்ப நேரமா வந்து அவர் விரல பார்த்து பார்த்து கை வச்சுட்டு இருந்தாரு, கையில குத்திடுவாங்க.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா.
ஐயா சொல்லுங்க.
இருங்க மாமா, அவர் வைஃப் கம்மல் போட்டுக்கிட்டு இருக்காரு.
அதே டெய்லர், அதே வாடகை. ஆனா வாடகை தப்பா இல்ல.
ஐயோ, அப்படி சொல்லிட்டாதீங்க, அவ்வளவுதான் வெளியே.
பேமெண்ட்
எல்லாரும் வாடகை இல்லாம வருவாங்க அப்புறம்.
பேமெண்ட் அந்த மாதிரி வாடகை.
அப்படித்தான் வராங்க.
நேத்து ரெண்டு கால் வந்துச்சு, நீங்க கொலாபரேஷன் கொடுக்குறீங்களாமே. இல்லைங்க, நான் கொலாபரேஷன்.
எவன் அப்படி சொன்னான்?
இனிமே அவங்க ஃபேமிலியா இருக்க ஃபங்க்ஷன்லாம் அக்கா கொலாபரேஷன் கொடுக்க மாட்டாங்க.
Okay.
Yes.
And beautifully we can ready.
Yes, this
As usual, our look. இந்த லுக்ல வந்து பார்த்தீங்கன்னா
என் ஒய்ஃபை பத்தி அவங்க அம்மாட்ட தான் போட்டு
ஜுவல்ஸ் வந்து new ideas.
New
பாத்துக்கோங்க, எப்பவுமே நான் மேக்கப் போட்டு நான் தான் Jewel போடுவேன்.
Costumes by Chitra.
Makeup by Ajay.
நான் தான் ஜுவல் போடுவேன் என் ஒய்ஃபுக்கு.
Ajay.
Hair by Ashwin.
Bro தான். ஓகே, காஸ்டியூம்க்கு ஏத்த மாதிரி ஜுவல்லரி.
Okay, nice. Okay.
Next மீசியை மாத்துறீங்க.
ஆமா, நெக்ஸ்ட் வேற மாதிரி கட்ட பண்ணுவோம். வளர்ந்துரும், இந்த வாரம் வளர்ந்துரும். ஹரியா, உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணாலும் எதுவுமே பண்ணாத. இந்த வாரம் அவரை எப்படியா தோக்கடிக்கணும்.
ஏன்னா உங்களுக்கு தங்கச்சி ஜெயிச்சா உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா?
தங்கச்சி ஜெயிச்சா சந்தோஷம், ஆனா தங்கச்சி புருஷன் ஜெயிச்சா சந்தோஷம் கிடையாது.
ஆமா,
ரொம்ப அநியாயம் பண்றாப்ல.
பேச்சு ஓவர் பேச்சு இன்னைக்கு நாஞ்சில் அண்ணா.
தங்கச்சி தங்கச்சி பாவம் இல்லனா?
நீங்க ஓவர் பேச்சு பேசிட்டாப்ல.
நீ விளையாடுக்கா, ஆனா அவர் ஜெயிக்க கூடாது. எனக்கு அதான் வேணும். நீ விளையாடு.
நீங்க உங்களை ஜெயிக்க சொல்றாங்க, நீங்க விளையாட்டு ஜெயிக்கணும்.
ஆமா,
நீ விளையாடு ஜெயிச்சிரு, ஆனா அவர் ஜெயிக்க கூடாது எனக்கு.
சோலோ கேம் தான் ஆடணும்.
உள்ள வந்தா மாஸ்டர் தோத்தவங்க வெளியே போகலாம்.
மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் இந்த மாதிரி சேர்ந்து
நீங்களா இருந்தா எனக்கு பேட் வைப் ஆயிருந்தான்றா.
ஆமா, காலையில இருந்து என்ன சொன்னாங்க? தோத்தவங்க வெளியில போங்க, எங்க கூட இருக்காதீங்க, பேட் வைப்
பார்க்க முடியாது.
ஐயா, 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 நீங்க
அதனால நான் மறைச்சேன்.
சரி,
பேட் வைப். அப்புறம் வந்து என்ன சொன்னாருன்னா, காலையில எங்க பக்கம் திரும்பவே இல்லைன்னா.
ஏய், இப்போ என்ன சொன்னா தெரியுமா?
என்ன?
இப்ப சொல்றான், தயவுசெய்து
உங்க வீட்டுக்காரருக்கெல்லாம் தெரியும், ஆனா சொல்ல மாட்டாரு அவரு.
தோத்தவங்களுக்கு எதுக்கு சோறு போடுறீங்க, கறி சோறு எதுக்கு? ஜெயிச்சவங்களுக்கு கறி சோறு போடுங்கன்றாங்க. அப்புறம் என்னங்க, எங்களுக்கும் பேமெண்ட் கொடுக்குறீங்களேங்க?
அப்படியா?
நாங்க தானே இருக்கோங்க.
ஏ, அவன்
புரியாத பேருந்தே.
எப்படி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
எல்லாம் சொன்னாங்க குற்றாலத்துல குளிச்சுமா.
இதோ வந்து விட்டார் உங்கள் வெற்றி வேட்பாளர் அண்ணன் நாஞ்சில் அவர்கள். மனமுள்ள சாமி.
சாஞ்சிடுச்சு சாமி.
<laughs>
வானம் தொட்டு போனா செத்து போச்சு.
வணக்கம் மக்களே, we reached home. So
அதுதாங்க வருது.
கோல்டு வந்துருச்சு. ஆமாம், இந்திரஜா கோல்டு வந்துருச்சு. ஸோ இன்னைக்கு வந்து செம்ம ஷூட்டு, செம்ம ஃபன்னு.
முடியல.
ஸோ அதாவது இந்த பாத்ரூம் டாஸ்க் அப்படின்னுமே வெறி கொண்டு எல்லாம் விளாண்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. பட் தொடர்ச்சியாக இந்த வாரம் நாங்கள் முதல் கேம்லேயே அவுட் ஆகிட்டோம். பட் அது ஓகே. பட் எல்லாமே என்ன சொல்கிறது, ஒரு வீரனுக்கு ஜக்கஜம்.
வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு ஜகஜம்.
அதே மாதிரி ஒரு செம்ம காம்படிஷன். அதாவது நமக்கு ஈக்குவலாக வரவங்க எல்லாருமே ஒரு சூப்பர் டீம்.
ஆனா நம்ம பெரிய வித்தியாசத்துல தூக்குறோம்மா, ஒரு மைன்யூட்டு தான்,
ஆமாம், சின்ன சின்ன விஷயங்கள் தான் எல்லாமே. கடந்த ஒரு 3 வாரங்களே சின்ன சின்ன விஷயத்த தான் தோத்துட்டு இருக்கோம்.
மைன்யூட்டாக தான் தோத்தோம், ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை.
ஆமாம், எல்லாத்துலேயும் 30 கிராம் விஷயம், 50 கிராம் விஷயம், அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன விஷயத்தில்.
ஒரு சின்ன விஷயம்.
ஸோ அந்த மாதிரி தான். ஆனால் செம்ம ஃபன்னு. நாஞ்சில் ப்ரோ வந்து அவரை ஜெயிக்கிறது, ஜெயிப்பாரா தோப்பாரான்றது ஒரு பெரிய போராட்டமாக இருந்துச்சு.
ஆமா, சம்பவம் தான்.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த vlog ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக அவங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you so much.
S,
நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் மூலமாகவும் சரி, நேர்லையும் சரி, நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. உங்கள் சின்ன தெருவில் பார்க்குறோம், இப்போ தான் பார்த்தோம், பார்த்தா நீங்கள் காய்கறி வாங்க வந்துட்டீங்க, இப்போ தான் பார்த்தோம் கடைக்கு வந்துட்டீங்க அப்படின்லாம் நிறையா பேர் சொன்னீங்க.
ஆமா
ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அந்த மாதிரிலாம் சொல்லும்போது. இந்த அன்பெல்லாம் கிடைச்சதுக்கு நாங்கள் இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் இறைவனாகிய உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். ஸோ பிக்கஸ்ட் thank you.
ஆமாங்க,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
முடியலங்க, முடியல முடியல.
முடியல,
ஆனால் இதெல்லாம் தாண்டியும் காலையிலேருந்து ஷூட் பண்ணி உட்காந்து இதை விட நிறைய பேர் நிறைய கஷ்டப்படுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இதெல்லாம் ரொம்ப மைன்யூட் தான். கண்டிப்பாக பிடிக்குமாம்மா.
கண்டிப்பாக பிடிக்கும், ஏன்னா வேறு லெவல் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், ஃபன்னு நிறைய இருக்கு.
ஸோ இந்த வட்டம் அல்டிமேட் ஃபன். எங்கள் சேனல் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து நாஞ்சில் ரஜினா இருக்கட்டும், வைஷாலி அவங்களோட சேனலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த வட்டம் ஃபன் இருக்குது.
வைஷாலி அக்காதான் இருக்கட்டும், ஃபன்னு தான்.
அது போக விஜய் டிவியில் இந்த வட்டம் வேறு லெவலில் இருக்கும். இந்த எபிசோட் ரெண்டுமே. ஸோ எமோஷ்னலும் இருக்கும், ஃபன்னாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நிறையா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணு,
வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ungal Pandiyamma சேனலை.
bell பட்டனை தட்டணும்.
பாய்.
பாய்.